பத்து வருஷ காலத்துல இடஒதுக்கீடுங்கிற வாக்குறுதி கொடுக்கிற ஒரு கட்டம் வர்றதுக்கு முன்னாடியே வாரியத்தை வாங்கிட்டு ஓடி போயிட்டாங்களே. அடுத்து ராஜ்யசபா எம்பி வர போகுதுங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யறான், வரவேற்கிறோம்னு சொல்ற அளவுக்கு ஆயிட்டாங்களே. அந்த மாதிரிலாம் ஆகாம அவர்கள் உறுதிப்பாட்டை காட்டி இருபத்தஞ்சு பேரை பலி கொடுத்து ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்குகளை சந்தித்து தமிழகத்து சிறைச்சாலைகளை நிரப்பி நாட்டையே துண்டாக்கி ரெண்டாக்கி அனைத்து கட்சிகளுடைய ஓட்டு வங்கியையும் சிதைச்சு நாசமாக்கின பிறகு கருணாநிதி நினைக்கிறாரு, இவர்களுக்கு கொடுத்தாகணும், கொடுக்கல என்று சொன்னா நம்ம விட்டு வன்னியர்கள் போயிருவார்கள் அப்படின்னு சொல்லி அந்த அறுபத்தி ஒன்பதை கூறு போடுறாரு. எப்படி கூறு போடுறாரு? பதினெட்டு தலித்துக்கு இருந்துச்சுல, அதை ஒண்ணுமே அவர் பண்ணல. எஸ்டிக்கு ஒரு சதவீதம் இருந்துச்சுல பழங்குடிக்கு, அதை ஒண்ணுமே பண்ணல. இந்த ஐம்பது இருந்துச்சு பாத்தீங்களா, இந்த ஐம்பது என்ன செஞ்சாருன்னு கேட்டா பிசின்னு வச்சிருந்தாங்க, பிற்படுத்தப்பட்டவர்கள் வச்சிருந்தாங்க இல்ல பிசி, அத எம்பிசின்னு ஒண்ணு ஒண்ணா நுழைக்கிறார். கருணாநிதி என்ன பண்றாருன்னு கேட்டா ஐம்பது சதவிகிதம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருந்ததை மிக பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படின்னு ஒரு ஒரு கேட்டகரியை கொண்டு வந்து அந்த மிக பிற்படுத்தப்பட்டவர்கள் யாரை சேர்க்கிறாரு? வன்னியரை சேர்க்கிறாரு. சேர்த்து அவங்களுக்கு இருபது விளங்குதா? ஐம்பது சதவீதம் எல்லாரும் வச்சுக்கிறீங்கடான்னு சொன்னதை இந்த வன்னியர் சங்கத்தினுடைய போராட்டத்தின் காரணமாக கருணாநிதி என்ன பண்றாரு? ஐம்பது எல்லாருக்கும் கிடையாது, முப்பது தான் எல்லாத்துக்கும், இருபது இவனுக்கு மட்டும் விட்டார். விஷயம் வழங்குதா? ஐம்பதை வந்து நூத்தி நாற்பத்தி நாலு சாதி எடுத்துக்கிறீங்கன்னு இருந்துச்சு. அவர் ராமதாஸ் அதுக்கு முந்தின தலைவர்கள் எல்லாம் போராடிய காரணத்தினால என்ன கதி ஆகுது? நூத்தி நாற்பத்தி நாலு சாதிக்கு இருந்த ஐம்பது சதவீதத்துல நூத்தி நாற்பத்தி மூணு சாதிக்கு முப்பதை கொடுத்துவிட்டு ஒரு சாதியை கொண்டாந்து நினைஞ்சிட்டாரு, நீ எம்பிசி மோஸ்ட் பேக்வேர்ட் கிளாஸ் சொல்லி அவர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலில் சேர்த்து இருபது சதவிகிதத்தை அப்படி லட்டு மாதிரி யாரு கொடுத்தாரு? வன்னியர்கள் கொடுத்தார். அன்னையிலிருந்து எண்பத்தி ஒன்பதுல இருந்து ஒவ்வொரு நூறு இடங்களிலும் இருபது இடங்களை யார் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்? வன்னிய சமுதாயம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான விலையை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள், அதற்காக போராடி இருக்கிறார்கள், அதற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள், தன் உணர்வு பெற்று இருந்தார்கள். குற்ற பரம்பரை என்ற நிலையை மாற்றி இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு நிலைக்கு அந்த சமுதாயத்தை கொண்டு வந்து விட்டு தான் இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்துவிட்டு இப்ப வர்றா தேர்தலுக்குண்டாங்க, இப்ப கொண்டாட வாரியத்தைண்டாங்க, இப்ப கொண்டா என்னத்தை வேணா வாங்கிக்கிறேன்டாங்க. இங்க என்ன கதை? அந்த மாதிரியான எந்த போராட்டத்தை பண்ணுனியா? ஒரு போராட்டம் பண்ணல, கூட்டத்தை கூடி காட்டினா போதுமா? அப்ப இடஒதுக்கீடு அடையிற வரைக்குமாவது உனக்கு பொறுமை வேண்டாம், இடஒதுக்கீடு அடையிற வரைக்குமாச்சு தியாகம் செய்ய வேண்டாம். இன்னைக்கு எந்த நிலையாச்சு? அப்படி சிறுபான்மை பிரிவாவை மாறி இரண்டரை கலந்து இதை வரவேற்கிறோம்னு எழுதுறாங்கன்னா எப்படி? அவன் ஏன் பெற்றான், உனக்கு ஏன் பெற முடியல? விளங்குதா? நீங்க அந்த மாதிரி போராட்டம் பண்ணி இருந்தா இருபது சதவீதத்தை ராமதாசுக்கு பிரிச்சு கொடுத்த மாதிரி எங்களுக்கு நீ பிரிச்சு கொடுக்க என்னப்பா தடை?
விளங்குதா உங்களுக்கு? முப்பது சதவீதம் இருக்குதுல, அந்த முப்பதுல எங்களுக்கு பத்து தனியா பிரிச்சு கொடு. ஏன் நாங்க தான் இருக்கிறோம், பதிமூணு இருக்கிறோம்ல. முஸ்லீம்கள் நாட்டில தமிழகத்துல நாங்கள் பதிமூணு, எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்கள்ல ஒரு கோடி முஸ்லீம்கள் இருக்கிறோம். அப்ப ஒரு கோடி பதிமூணு சதவீதம் இருக்கக்கூடிய எங்களுக்கு பதிமூணு கொடு, பத்தையாச்சும் கொடு. முப்பது சதவீதம் பிசியில் இருக்கலப்பா, அதுல ஒரு பத்துக்கு எங்களுக்கு கொடு அப்படின்னு கேட்டா கருணாநிதி என்ன பண்றாரு? அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது வழக்கு இருக்கு, வழக்கு இருக்குது. அந்த வழக்கு என்னன்னு வந்துருவோம், அது விளங்கிக்கிறங்க. வரலாறு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அடிப்படையான விஷயங்களுக்கு முன்னாடி இது உங்களை உள்ளத்தில் நல்லா பதிய வேண்டும். அப்ப இது அவர் செஞ்சிட்டாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல செஞ்ச வேலை என்ன? முப்பது இருபது பதினெட்டு ஒன்னு முப்பது ஐம்பதுங்கிறது எல்லாத்துக்கும் நூத்தி நாற்பத்தி நாலு சாதிக்கு இருந்ததை எடுத்து இருபதை வந்து வன்னியருக்கு எம்பிசிக்கு ஆக்குனாரு, முப்பதை வந்து எல்லா ஜாதியும் பிரிச்சு கேட்டாரு, பதினெட்டு தலித்து கொடுத்தாரு, ஒண்ணு வந்து பழங்குடி கொடுத்தாரு. இது அறுபத்தி ஒன்பதுடைய கருணாநிதி காலத்துடைய நடைமுறை. அதுக்கு அடுத்து என்ன? ஜெயலலிதா ஆட்சி அடுத்து வருது. இந்த ஜெயலலிதா ஆட்சியிலையும் அது அப்படியே தொடர்கிறது. அந்த நேரத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு வருதுங்க. என்ன வழக்கு வருது? இந்த மண்டல் கமிஷன் வந்துச்சு இல்லையா, அதுல இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று பரிந்துரை எல்லாம் செய்யப்பட்டுச்சு இல்லையா, அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு வரும் பொழுது சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, நீங்க இடஒதுக்கீடு கொடுக்கலாம், இடஒதுக்கீடு கொடுக்கிறதா இருந்தா பாதிக்கு மேல போயிடக்கூடாது, அறுபத்தி ஒன்பது அறுபது எழுபதுங்கிறதெல்லாம் டூ மச் ஓவர். அது சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. எவ்வளவு கொடுக்கணும்? இடஒதுக்கீடு கொடுக்கிறதாக இருந்தால் ஐம்பதுக்கு உள்ளதான் வச்சுக்கணுமே தவிர ஐம்பது சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் தீர்வு போடுது. இப்ப அறுபத்தி ஒன்பதுக்கு வேட்டு வச்சாச்சு. தமிழ்நாட்டில் எவ்வளவு ஆக்கி இருக்கிறாங்க? எம்ஜிஆர் வந்து அறுபத்தி ஒன்பது ஆக்கினார். எம்ஜிஆருக்கு முன்னாடி கருணாநிதியுடைய அந்த கருணாநிதி ஆட்சி காலத்துல நாற்பத்தி ஒன்பது இருந்தது. நாற்பத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை கருணாநிதி எம்ஜிஆர் வந்து அறுபத்தி ஒன்பது ஆக்கினாரு. கருணாநிதி அந்த அறுபத்தி ஒன்பதை ரெண்டா கொஞ்சம் பிரிச்சு சின்ன சேஞ்ச் பண்ணி அறுபத்தி ஒன்பதுல கொண்டு போய்கிட்டு இருந்தாரு. அந்த அறுபத்தி ஒன்பதுக்கு சுப்ரீம் கோர்ட் தடை விதிக்குது. எப்படி தடை விதிக்குது? இடஒதுக்கீடு கொடுக்கிறதா இருந்தால் நூறு வேலை இருந்தா ஐம்பதுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும், இன்னொரு ஐம்பதை போட்டியில விடணும், திறமைக்கு விடணும், பொதுவுல வைக்கணும், எல்லாரும் வந்து எடுத்துக்கிறட்டு, இந்த சாதிக்கு இவ்வளவு இந்த சாதிக்கு இவ்வளவு கோட்டா பிரிக்கிறது இருக்க, அது ஐம்பதை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு அளிக்கப்படுது. எப்ப இது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளிக்குது. இப்ப என்ன ஆயிருச்சு? அறுபத்தி ஒன்பது ஐம்பது ஆச்சா?
அறுபத்தி ஒன்பது சதவீதமா இருந்தது. இந்த தீர்ப்பின் மூலமாக என்னவாச்சு? ஐம்பதாக குறைக்கப்பட்டது. குறைக்கப்பட்ட உடனே ஜெயலலிதா என்ன பண்றாரு? அடிப்படையில பாருங்க, அடிப்படையில ஜெயலலிதா வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர். அடிப்படையில மனசறிஞ்சு அவருடைய கொள்கை என்னவென்று சொன்னால் இடஒதுக்கீடு வேணாம் என்பதுதான். ஆனால் அவர் ஓட்டு பொறுக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவர் விதிவிலக்கானவர் இல்ல. அவர் பார்க்கிறாரு, இந்த அறுபத்தி ஒன்பது நம்ம ஜெயிச்சு கொடுத்துட்டோம், நம்மளுக்கு வந்து அந்த ஓட்டை பேக்வேர்டு ஓட்டலாம் அப்படி முழுசா கிடைச்சிரு. ஐம்பது ஆனால் பின்தங்கியவர்களுக்கு கிடைத்த நிறைய இடங்கள் காலியா போயிரு, அப்ப அந்த மக்கள் வெறுப்பாங்க, ஜெயலலிதா ஆட்சியில இருந்து என்ன பண்ணினார் என்று கேட்பார்கள் அப்படின்னு பயந்து கொண்டு அப்ப வீரமணி இருக்கார்ல, வீரமணியை கூப்பிட்டு ஆலோசனை பண்றாங்க. வீரமணிக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஆகவே ஆகாது அப்படி இருந்தாங்க அந்த நேரத்தில். ஆனாலும் ஜெயலலிதா என்ன பண்றாரு, அறுபத்தி ஒன்பது கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டான் சுப்ரீம் கோர்ட். இப்ப கொடுக்கணும், சுப்ரீம் கோர்ட்டை மீறவும் கூடாது, கொடுக்கவும் செய்யணும், ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு சொல்லி சட்ட வல்லுநர்கள் அந்த இடஒதுக்கீட்டு ஆதரவாளர்கள் அழைத்து முறையாக ஒரு ஆலோசனை நடத்துகிறார். ஆலோசனை நடத்தினா அவங்க ஒரு ஐடியா கொடுக்கறாங்க. என்ன ஐடியா? நம்ம அரசியல் சாசனம் இருக்கிற புஸ்தகம், அதுல ஒன்பதாவது அட்டவணைன்னு ஒரு பாட்டு இருக்கிறது. நம்ம அரசியல் சாசனத்துல ஒன்னாவது அட்டவணை, இரண்டாவது அட்டவணை, மூணாவது அட்டவணை என்று சொல்லி ஒன்பதாவது அட்டவணை என்று ஒரு தலைப்பு இருக்கிறது. அந்த ஒன்பதாவது அட்டவணை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எதையாவது ஒரு சட்டத்தை போட்டு அதை ஒன்பதாவது அட்டவணையில வைத்து விட்டால் அதை வந்து எந்த கேள்வியும் கேட்க இயலாது, கோர்ட்டு தலையிட இயலாது, அந்த சட்டத்தை உடைக்க இயலாது அப்படின்னு ஒன்பதாவது அட்டவணை இருக்கிறது. இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கிறோம்ல, இத ஒன்பதாவது அட்டவணையில கொண்டு சேர்த்து விடுங்க, அதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு யார் ஐடியா கொடுக்கிறா? இந்த வீரமணி ஐடியா கொடுக்கிறார். இந்த இடஒதுக்கீட்டு போராளிகள் எல்லாம் ஐடியா கொடுக்கறாங்க ஜெயலலிதாவுக்கு. அவர் என்ன பண்றாரு? அப்ப மத்தியில நரசிம்ம தொண்ணூத்தி ரெண்டுல யாரு மத்தியில? அதான் மறக்க முடியாத ஒரு ஆள் இருப்பாரு. பள்ளிவாசல் இடிக்கும் போது யாருங்க? பள்ளிவாசல் இடிக்கும் போது யாரு பிரதமரா இருந்தாரு? நரசிம்மராவ் இருந்தாரா? அப்ப நரசிம்மராவ் அங்க பிரதமரா இருக்கிறார் தொண்ணூத்தி ரெண்டுல. இங்க தமிழ்நாட்டுல ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கிறாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுது தெரியுமா? இந்த மேட்டரை எடுத்துக்கிட்டு அங்க போய் பேசி நரசிம்மராவோட சொல்லி, நீ வந்து என்ன செய்யணும், இதை ஒன்பதாவது அட்டவணையில சேர்க்கணும். அவர் என்ன சொல்றாரு, நீங்க முதல்ல சட்டசபையில தீர்மானத்தை கொண்டு வாங்க, அதை வச்சு நான் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்து, ஏன்னா ஒன்பதாவது அட்டவணையில மாநில அரசு சேர்க்க இயலாது. ஒரு சட்டத்தை அரசியல் சாசனத்துல உள்ள ஒன்றை வேற ஒரு இடத்துக்கு மாத்துற வேலையெல்லாம் மத்திய அரசாங்கம் தான் செய்யணும், நாடாளுமன்றம் தான் செய்யணும், தமிழ்நாட்டு அரசு தான் ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு இந்த இடஒதுக்கீட்டை